எட்டு வகை லட்சுமியால் ஏராளமான செல்வம் கொட்டும் வகை நான் அறிந்தேன் கோலமயிலானவளே. வெற்றியுடன் நான் வாழ வேணும் மாதிலட்சுமி, வட்டமலர் மீதிருந்து வருவாய் இது சமயம். சிந்தனைக்கு செவி சாய்த்து சீக்கிரம் என் இல்லம் வந்து உந்தனருள் தந்திருந்தால் உலகம் என்னை பாராட்டும். வந்தமர்ந்து உறவாடி வரங்கள் பல தருவதற்கே சந்தான லட்சுமியே தான் வருவாய் இது சமயம். எட்டு வகை லட்சுமியால் ஏராளமான செல்வம் கொட்டும் வகை நான் அறிந்தேன் கோலமயிலானவளே. யானை இருபுறமும் நிற்கும் மாரணங்கே உனை தொழுதால் காணும் ஒரு போகமெல்லாம் காசினியில் கிடைக்கும் என்பார். தேனிருக்கும் கவி உரைத்தேன் தேர்ந்த கஜலட்சுமியே, வானிருக்கும் நிலவாகி வருவாய் இது சமயம். எட்டு வகை லட்சுமியால் ஏராளமான செல்வம் கொட்டும் வகை நான் அறிந்தேன் கோலமயிலானவளே. அன்றாட வாழ்க்கையினில் அனுபவிக்கும் துன்பமெல்லாம் உந்தனருள் பெற்றுவிட்டால் ஓடுவதும் உண்மையன்றோ. இன்றோடு துயர் விலக இனியதன லட்சுமியே, மன்றாடி கேட்கின்றோம் வருவாய் இது சமயம். எட்டு வகை லட்சுமியால் ஏராளமான செல்வம் கொட்டும் வகை நான் அறிந்தேன் கோலமயிலானவளே. எங்கள் பசி தீர்ப்பதற்கு இனிய வயல் அத்தனையும் தங்க நிற கதிராகி தழைத்து சிரிப்பவளே. பங்கு பெறும் வாழ்க்கையினை பார்தானிய லட்சுமியே, மங்களமாய் என் இல்லம் வருவாய் இது சமயம். எட்டு வகை லட்சுமியால் ஏராளமான செல்வம் கொட்டும் வகை நான் அறிந்தேன் கோலமயிலானவளே.
கற்று நான் புகழடைந்து காசினியில் எந்நாளும் வெற்றியின் மேல் வெற்றி பெற வேணுமென்று கேட்கின்றேன். பற்று வைத்தேன் உன்னிடத்தில் பார் விஜயலட்சுமியே, வற்றாத அருட்கடலே வருவாயிது சமயம். எட்டு வகை லட்சுமியால் ஏராளமான செல்வம் கொட்டும் வகை நான் அறிந்தேன் கோலமயிலானவளே. நெஞ்சிற்கவலையெல்லாம் நிழல் போல் தொடர்ந்ததனால் தஞ்சமென உனையடைந்தேன் தாமரை மேல் நிற்பவளே. அஞ்சாது வரம் கொடுக்கும் அழகு மகாலட்சுமியே, வஞ்சமில்லா எனக்கருள வருவாயிது சமயம். எட்டு வகை லட்சுமியால் ஏராளமான செல்வம் கொட்டும் வகை நான் அறிந்தேன் கோலமயிலானவளே. ஏழுவித லட்சுமிகள் என் இல்லம் வந்தாலும் சூழுகிற பகையொழிக்கும் தூயவளும் நீதானே. வாழும் வழி காட்டிடவே வா வீரலட்சுமியே, மாலையிட்டு போற்றுகிறோம் வருவாயிது சமயம். எட்டு வகை லட்சுமியால் ஏராளமான செல்வம் கொட்டும் வகை நான் அறிந்தேன் கோலமயிலானவளே. வெற்றியுடன் நான் வாழ வேண்டும் மாதிலட்சுமி, வட்டமலர் மீதிருந்து வருவாயிது சமயம். வட்டமலர் மீதிருந்து வருவாயிது சமயம்.